Hi friends, welcome back to our channel. So நம்ம எல்லாருமே வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா இல்லை அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம எல்லாருமே பயன்படுத்தி இருப்போம், இன்னமும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த இல்லை என்ற வார்த்தையை நம்ம இந்த எதிர்மறையான வார்த்தையை சொல்லும் போது எதிர்மறையான ஆற்றலை உருவாக்கக்கூடியது. இந்த வார்த்தையை சொல்லும் போது நமக்கு எத்தனை எதிர்மறையான சக்திகள் நமக்குள்ள ஏற்படுத்தும் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் துன்பங்கள் வந்தாலும் இதுவும் கடந்துவிடும், கடவுள் அந்த பலத்தை நமக்கு தந்து விடுகின்றார் என்ற நம்பிக்கையுடன் எண்ணம் போல வாழ்வு என்பார்கள். அந்த நம்பிக்கை இருப்பவர்கள் எந்த கஷ்டத்தையும் எதிர்நோக்கி எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில வெற்றியை தான் அடைவாங்க. சிலர் வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் இல்லை, சில பொருட்கள்லாம் இல்லை அப்படின்னா இல்லை என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அது எதிர்மறையான ஆற்றலை உருவாக்கும் என்பதாலோ என்னவோ தான் தெரியல, அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்தாம இந்த பொருள் வாங்க வேண்டும் அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டுக்கு ரெகுலராக பழமோ பூவோ எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போ அவங்க அன்னைக்கு வாங்குற மாதிரி இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க அதை நேரடியாக அவங்க முகத்தில் அடித்த மாதிரி இல்லை வேண்டாம் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அதற்கு பதிலாக நான் நாளை வாங்கி கொள்கிறேன் என்று சொல்வது நல்லது என்று சொல்றாங்க. ஸோ நம்ம வேண்டாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் முகத்தில் அடித்தார் போல இருக்கும். அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது நமக்கும் வந்து எதிர்மறையான ஆற்றலை உருவாக்கக்கூடியது. அதனால நமக்கும் கஷ்டம் இல்லாம அடுத்தவங்களுக்கும் கஷ்டம் இல்லாம இந்த நேர்மறையான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் போது, ரெகுலராக நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மாற்றம் நிகழும். இது 100% உண்மைங்க. கண்டிப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, மாற்றம் நல்லதாகவே நடக்கும். எண்ணியது நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் என்ற நம்பிக்கையில். சில சமயங்களில் நாம் நினைப்பது ஒன்றாக இருக்கும், ஆனால் நடப்பது வேறொன்றாக இருக்கும். அதுவும் நல்லதுக்கே என்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வர வேண்டும். நம்பிக்கையோடு மனதில் எண்ணிய காரியத்தை செய்தாலே எண்ணியபடி நடக்கும். நம்பிக்கையில் தாங்க நம்ம வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளுமே போய்கொண்டிருக்கின்றது. தோல்வியை கண்டாதவர் யாருமே இல்லை. அது தோல்வியே இல்லைன்னு நம்ம யாரையாச்சும் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக நீங்களே யோசிச்சு சொல்லுங்க. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு தருணத்துல ஏதாவது ஒரு காரியத்துல தோல்வி அடைந்துட்டு தான் இருக்காங்க. அந்த தோல்வி கூட நம்ம அதுல ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கான வழியாகத்தான் இருக்கும். அதனால தாங்க தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. இந்த தோல்வியிலிருந்தும் நம்ம நிறைய பாடங்களை வந்து கற்றுக்கொள்கின்றோம். நேர்மறையான சொல்லுக்கு அதிக ஆற்றல் இருக்கின்றது. எனவே தான் வாழ்க வளமுடன், நடப்பது நல்லதாகவே நடக்கும் என்ற வார்த்தைகளெல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டும். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூட கூறியிருக்கின்றாங்க, நேர்மறை எண்ணங்களை முதலில் நம்ம மனதில் விதைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கு நல்லதாகவே நடக்கும். நீங்க ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் போது இது நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிங்க. உதாரணமாக நீங்க அதை ஆரம்பிக்கும் போது இது நடக்குமா, இது இப்படி செஞ்சா நமக்கு சரி வருமா, இல்லை இது நல்லதாக நடக்காம போயிடுமா அப்படின்ற அந்த சந்தேகத்தையே உங்க மனசுல விதைக்காதீங்க. நீங்க தொடங்கும் போதே இது நமக்கு சிறப்பாக வரும், இதை நல்லா நம்ம சக்சஸ் பண்ணி காட்டுவோம், நம்மளால கண்டிப்பா முடியும் அப்படின்ற நடக்கும். எண்ணியது நல்லதாக இருக்கும்போது நடப்பவையும் நல்லதாக தான் இருக்கும்.
நேர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் விதைச்சு நம்பிக்கையோடு போராடுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். தோல்வியே வராது அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ எவ்வளவோ நல்லவர்கள், புத்தர்கள், தியாகிகள், வீரர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. அவங்க கூட ரொம்பவே நல்லவங்களா இருப்பவங்க கூட நிறைய சோதனைகளை கடந்து தான் வந்திருப்பாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்றது அர்த்தம் இல்லை. அந்த தோல்வியில் கூட நிறைய பாடங்களை அவங்க கற்றுக்கொண்டிருப்பாங்க. நிறைய படிகளை கடந்து சென்று தான் நம்ம அந்த வெற்றி பாதையை அடையணும். அதனால் வந்து நீங்கள் செய்கிற வேலையில் தோல்வி அடையும் போது தோண்டுடாதீங்க. அந்த வேலையை செய்ய முடியாமல் அதில் கான்சன்ட்ரேட் இல்லாமல் விட்டுடாதீங்க. நம்பிக்கையோடு போராடுங்க. நம்ம நினச்ச அந்த இலக்கை கண்டிப்பாக நம்ம அடையலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை உங்கள் மைண்டில் எப்பவுமே சொல்லிக்கொள்ளுங்க. அது உங்களை மேலும் வந்து முன்னேறி செல்றதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு 1 வீக் நீங்கள் நேர்மறையான வார்த்தைகளை பேசி பாருங்கள், நேர்மறையான எண்ணங்களை யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.